ஆபரேஷன், டையை தொடவே கூடாது, சோறு போல மாத்திரைகள், இந்த மாதிரியா யாருக்குமே தெரியாத நடிகர் அஜித் அவர்களுடைய ரண பக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அஜித் பார்த்தீங்கன்னா இப்போ இயக்குனர் மகிழ் திருமேனியோட இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கான முதற்கட்ட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அஜர்பைனில் நடந்து முடிஞ்சுது. இது தொடர்ந்து அவர் சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா வழக்கமான பரிசோதனைக்காக போனப்போ அவருக்கு காதுக்கு வர நரம்புல வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்து அதை தொடர்ந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுவை சிகிச்சையும் நடந்தது. தொடர்ந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்ட அஜித் வந்துட்டு சீக்கிரமே வீடும் திரும்பினார். அஜித் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் தொடர்பான த தவறான தகவல்கள் வந்துட்டு சகட்டுமேனிக்கு வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது நடிகர் அஜித் இப்போ விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அஜர் அஜர்பைஜான் நாட்டில் தான் நடந்துட்டு வருது. அந்த இன்டர்வியூவில் பயில்வான் பேசும்போது அஜித் வந்துட்டு இப்போது அவருடைய உடலை முழு பரிசோதனை செய்கிறதுக்காக மருத்துவமனை போயிருந்தார். அஜித்துக்கு கண்ணிலையும் கோளாறு இருக்குது, அதுக்காக அவர் அடிக்கடி அதுக்கான மருத்துவரை அணுகுவார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் முழு உடல் பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறமா தான் மருத்துவர் அவருக்கு காதுக்கு பக்கத்தில் இருக்கிற நரம்புல ஒரு சின்ன வீக்கம் இருக்குது, அதை அறுவை சிகிச்சை செஞ்சு எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரியா கேட்க அதுக்கு அஜித் ஓகே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே மீடியாவிலிருந்து தவறான செய்திகள் வர ஆரம்பிச்சுது. இது தொடர்ந்து சுரேஷ் சந்திரா கிட்ட இது குறித்து கேட்டப்போ அது ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான், அவர் சீக்கிரமே வீடு திரும்பிடுவார் அப்படிங்கிற மாதிரியாவும் சொன்னாங்க. அஜித் உண்மையிலேயே ரொம்பவே நல்ல மனிதர். நடிகர் சங்கத்தில் அதிகமான நண்பர்களை பெற்றவர் அப்படின்னா அது அஜித் தான். நடிகராக நடித்து ஓய்ந்து சாப்பாட்டுக்கு வழியே இல்லாமல் அனாதையாக சாகிற உறுப்பினர்களினுடைய இறுதி சடங்குக்கு நிதியுதவி செஞ்சவர் நடிகர் அஜித் தான். ஒரு முறை நாங்கள் அஜித்குமாரோடைய ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். அப்போது அவர் கை நிறைய மாத்திரைகளை அள்ளி காமிச்சு, நான் இவ்வளோ மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு வரேன், என்னுடைய உடலில் அவ்வளோ நோய் இருக்குது இந்த மாதிரியா சொன்னார். அஜித்துக்கு இது வரைக்குமே எட்டு ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்குதான். அவருக்கு முதுகு தண்டில் கீறல் விழுந்திருக்கிறது எனக்கு தெரியும். நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ரஜினிகாந்த் எப்படி ஆடுறாரோ அதுக்கு ஏத்தாற் போல தான் நடன வடிவமைப்பாளர்கள் நடனத்தை வடிவமைப்பாங்க. அதே போல தான் அஜித்துக்கும் அவங்க வடிவமைக்கிறாங்க. காரணம் அவருடைய உடல்நலம். அவரால் விஜய் போல காலெல்லாம் வளைச்சி நெளிச்சுலாம் ஆட முடியாது. அப்படி ஆடுனா அவருடைய உடல் நலத்துக்கு அது கேட்ட கொண்டு வந்துடும். அதனால தான் அவர் அப்படி இருக்கிறாரு. அஜித்குமார் தலையில் டை அடிக்காமல் இருக்கிறதுக்குமே காரணம் உண்டு. ஸோ அதுக்கு டாக்டர்ஸ் கொடுத்த அட்வைஸ் தான் காரணம். இந்த மாதிரியாவும் பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா அஜித் குறித்த நிறைய தக தெரியாத தகவல்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.